அதிகாலை 3 மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு குளம் அல்லது ஆறு அல்லது ஏரிக்கு சென்று அதன் கரையில் 3 வாழைப்பழம், ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு வாழை இலையில் வைத்து தூப தீபம் காட்டி பிறகு இடுப்பளவு நீரில் கிழக்கு நோக்கி நின்று கொண்டு இந்த மந்திரத்தை நாள் ஒன்றுக்கு 108 முறை இதே போன்று 48 நாள் சொல்லி வந்தால் உடல் கட்டு சித்தி ஆகும். பிறகு நீங்கள் ஆபத்தான மாந்திரீக வேலைகள் செய்யும் போது இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி உங்களை சுற்றி 4 திசைகளிலும் விபூதியை தூவிவிட்டு மாந்திரீக வேலைகளை பார்த்தால் எந்த தீய சக்தியும் உங்களிடம் நெருங்க முடியாது. துஷ்ட சக்திகள் அனைத்தும் உங்களுக்கு கட்டுப்படும். இந்த மந்திரத்தை சித்தி செய்தால் புதைத்திருக்கும் மாந்திரீக பொருட்களை வெறும் கைகளால் கூட எடுக்கலாம். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. இந்த மந்திரம் சித்தி செய்யும் நாட்களில் உங்கள் உடம்பில் சிறு சிறு வீக்கம் ஏற்பட்டால் உங்கள் உடலில் ஈடு மருந்து இருக்கிறது என்று பொருள். உடலில் வலி ஏற்பட்டால் உங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்று பொருள். இந்த இரண்டில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு நடந்தால் கூட அதை முதலில் சரி செய்து கொண்டு பிறகு மந்திர சித்தியை தொடங்க வேண்டும். பூஜை முடியும் 48ஆம் நாள் பௌர்ணமி நாள் வரும்படி பூஜையை தொடங்க வேண்டும்.